வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம குப்பைமேனி அப்படிங்கிற ஒரு மூலிகை செடியோட பயன்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த குப்பைமேனிக்கு நிறைய பெயர்கள் இருக்குது. அரிமஞ்சரி, அண்டகம், அக்கினிச்சிவன், பூனை வணங்கி, அனந்தம், கொளிப்பூண்டு, சங்கரபுஷ்பி, மேனி, குப்பி, மார்ஜல மோகினி இப்படின்னு பல பெயர்களில் இந்த குப்பைமேனியை அழைக்கிறாங்க. மேனி அப்படின்னா உடல் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம உடலில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கழிவுகளையும் நம்ம உடம்புல தங்கியிருக்கக்கூடிய தேவையில்லாத குப்பை போன்ற விஷயங்களையும் விரட்டுவது தான் இந்த குப்பைமேனியோட முக்கியமான பயன்கள். இந்த குப்பைமேனி மூலிகை நமக்கு என்ன மாதிரியான பயன்கள் தருது அப்படின்னா, தோல் நோய்களை தீர்க்குது, தலைவலி, உடல்வலி, மூட்டு வலி, இருமல், இரத்த மூலம், நமைச்சல், குடல் புழுக்கள், அப்புறம் மலம் இலக்கியா, இந்த மாதிரி பல விதமான பயன்களையும் தருவதற்கு இந்த மூலிகை பயன்படுது. சரி, இந்த மூலிகை செடியோட பலவிதமான பெயர்களை தெரிஞ்சுக்கிட்டோம். அது என்னென்ன மாதிரியான உபாதைகளை சரி செய்ய உதவுது அப்படிங்கிற அதோட பயன்களையும் தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து என்ன மாதிரியான உபாதைகளுக்கு அதை எப்படி பயன்படுத்தணும் இந்த மூலிகையை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த குப்பைமேனி இலையோட கொஞ்சம் மஞ்சள், உப்பு எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி நம்ம உடம்புல பூசி தினமும் குளிச்சுட்டு வந்தோம்னா தோல் சம்மந்தமான நோய்கள் வந்து சரியாகும். இந்த இலையோட சாறு எடுத்து தலைவலிக்கு பூசினா தலைவலி குறையும். அதே மாதிரி தலை பாரமாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க இதை வந்து பத்து மாதிரியும் போட்டுக்கலாம், அந்த தலை பாரமும் குறையும். குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய சளி இருமலை கட்டுப்படுத்துறதுக்கு இந்த இலையோட சாறு அஞ்சு துளியும் துளசி இலையோட சாறு அஞ்சு துளியும் கலந்து நம்ம கொடுக்கலாம். இந்த குப்பைமேனி இலையோட சாறு எடுத்து நல்லெண்ணெயோடு சேர்த்து அதை நல்லா காய்ச்சி நம்ம உடலில் வலி இருக்க இடங்களை தடவணும் அப்படின்னா நம்ம உடல் வலி வந்து குறையும். ஒரு சில பேர் உடல்நலம் சரியில்லாமல் படுத்த படுக்கையாக இருப்பாங்க, அவங்களுக்கு படுக்கை புண் உண்டாகும். அவங்களுக்கு வந்து இந்த குப்பைமேனி இலையோட சாறு எடுத்து தடவணும் அப்படின்னா படுக்கை புண் நோய் குணமாகும். அதே மாதிரி இந்த குப்பைமேனி இலையை விளக்கெண்ணெயோட சேர்த்து வதக்கி இளஞ்சூட்டோட படுக்கை புண்கள் மேலே கட்டினோம் அப்படின்னா அந்த படுக்கை புண் சரியாகும். பத்து குப்பைமேனி இலைகள், ரெண்டு சின்ன வெங்காயம், சிறிது வாழைப்பூ எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி ஒரு சிறு நெல்லிக்காய் அளவு மோரில் கலந்து சாப்பிட்டோம் அப்படின்னா மூணு நாளில் மூல நோயால் வடியக்கூடிய அந்த ரத்தம் வந்து நிற்கும். குப்பைமேனி செடியோட வேரை எடுத்து அதை காய வச்சு பொடி செஞ்சு அந்த பொடியை இரநூறு எம்எல் தண்ணியில் காய்ச்சி குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா குடலில் இருக்கக்கூடிய பூச்சிகள் வந்து வெளியேறும், மலச்சிக்கல் வந்து சரியாகும். குப்பைமேனி இலையோட சாறு எடுத்து சின்னவங்களாக இருந்தால், அதாவது பன்னெண்டு வயசுக்கு கீழே இருந்தால் ஒன்றுலேருந்து நாலு டீஸ்பூனும், பெரியவங்களாக இருந்தால் பதினஞ்சுலேருந்து முப்பது எம்எல்லும் சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா வயிறு சுத்தமாகும், நெஞ்சில் இருக்க கோழையை வந்து அகற்றும், வயிற்று புழுக்களை வந்து கொல்லும். இந்த குப்பைமேனி இலையோட சாறு சிறிது எடுத்து அதை வேப்பெண்ணெயில் கலந்து இறகுல நனைச்சி தொண்டை அல்லது உள்நாக்கில் தடவணும்னா வயிற்றுல தங்கியிருக்க கோழைக்கட்டு வாந்தி மூலமாக வெளியேறுமாம். விரல் இடுக்குகளில் ஏற்படக்கூடிய அந்த சொறி சரங்கு, தொடை இடுக்குகளில் ஏற்படக்கூடிய படர்தாமரை, இந்த மாதிரி விஷயங்களுக்கு குப்பைமேனி இலையை அரைச்சி போட்டோம் அப்படின்னா அது வந்து விரைவில் குணமாகும்.
நமக்கு தெரியாத சின்ன சின்ன பூச்சிக்கடிகளால் ஏற்படக்கூடிய அரிப்பு, தடிப்பு அந்த மாதிரி விஷயங்களுக்கு இரநூறு மில்லி குப்பைமேனி அந்த இலை சாறு எடுத்து நூறு மில்லி தேங்காய் எண்ணெயோடு சேர்த்து அதை நீர் வத்துற வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சு அந்த எண்ணெயை வந்து அந்த அரிப்பு, தடிப்பு அதுகள் மேலே தடவலாம். அதே மாதிரி அந்த எண்ணெயை வந்து மூட்டு வலிகளுக்கும் அதை பயன்படுத்தலாம். அப்படி தடவிட்டு வந்தோம்னா அந்த மூட்டு வலியையும் அது குணமாக்கும். குப்பைமேனி இலைகளை விளக்கெண்ணெயில் வதக்கி சிறு நெல்லிக்காய் அளவு மூணு நாட்கள் சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா உடலில் தோன்றக்கூடிய அந்த வாயு கோளாறுகளை வந்து நீக்கி நம்ம உடல் வந்து புத்துணர்ச்சி அடையும். இப்போ நம்ம பார்த்த எல்லாமே வந்து ஒரு பொதுவான மருத்துவ குறிப்புகள் தான். இதை நீங்கள் பயன்படுத்துறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு பக்கத்தில் இருக்க சித்த மருத்துவர் அல்லது ஆயுர்வேத மருத்துவரோட ஆலோசனை நீங்கள் கண்டிப்பாக கேட்டுக்கணும். இந்த குப்பைமேனி சம்மந்தமான மேலும் சில தகவல்களை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பார்த்துக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள், உங்கள் உறவினர்கள் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கங்க. நன்றி.